திருச்சிற்றம்பலம். திருவாசகம் முப்பத்தி ஐந்தாவது பாடற்பகுதி அச்சப்பத்து தில்லையில் அருளியது. ஆனந்தம் உறுதல் அருசீர் ஆசிரியை விருத்தம். சிவபெருமானை வணங்கி அதன் பிறகு வேறொரு தெய்வம் உண்டென்று வேறொரு கோயிலுக்கும் செல்வர்களை பார்த்தால் மாணிக்கவாசக பெருமான் அச்சப்படுகின்றார். உளி கொண்டு செதுக்காமல் தான் தோன்றியாய் தோன்றிய திரு அண்ணாமலை என்பொலாமணி பிரகாசத்தை பருகாமல் அன்பு இல்லாமல் இருப்பவரை கண்டு அச்சப்படுகின்றார். திருநீறு பூசாதவர்களை கண்டு அச்சப்படுகின்றார் மாணிக்க வாசக பெருமான். இதோ திருவாசகம் அச்சப்பத்து. ஆம்பூர் சிவபழனி ஐயா தேனான குரலில் திருவாசகம் அச்சப்பத்து.
வாழறம் மஞ்சே பொய்யத்தம் நெய்யும் மஞ்சே கற்றை வாசனையும் மன்னன் கண்முதல் பாதம் நன்னே.
அற்றிலாதவரை கண்டால்
அம்மனா மஞ்சுமாரே. வேட்கை வந்தால் வினைகடல் ஒளிரும் மஞ்சே இருவரால் மாறு காணா எம்பிரா தம்பிரானா.
திருவுரு அன்றி மற்றோர் தேவர் தேவர் என்ன அருவராதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே.
வேலும் மஞ்சே வளைகையார் கடை கண்ணஞ்சே என்பெல்லாம் முருக நோக்கி அம்பலத்தாடுகின்ற.
என்பொலா மணியை ஏந்தி இனிதருள் பருக மாட்டார் அன்பில்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே.
கிழவி அஞ்சே அவதிரி முருகல் அஞ்சே வேதியன் பாதம் நன்னி.
துணிவுலா கண்ணராகி தொழுதல் உள்ளம் நெக்கின்று அணியில்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே.
பிணியெல்லாம் அறியும் அஞ்சே பிறப்பினோடு இறப்பும் அஞ்சே துணியிலா அணியே நாந்தன் தொழுமரும் தரதி அம்மாள்.
திருநிலம் பிளந்தும் காணா சேவடி பரவி மீது அணியில்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே.
வாழ்வுலாம் எரியும் மஞ்சேன் வரை புரண்டிடினும் மஞ்சேன் தோளுலாம் நீற்றன் ஏற்றன் சொற்பதம் கடந்த அப்பன் தாள தாமரைகள் ஏத்தி தடமலர் புனைந்து நெய்யும் ஆளலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே.
தகைவிலா பழியும் மஞ்சேன் சாதலை முன்னம் மஞ்சேன் புகை முகந்தெறி கை வீசி பொழிந்து அம்பலத்துளாடும் முகிநகை கொன்றை மாலை முன்னவன் பாதமேத்தி அகம் நகாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. தரிசரி களிரும் மஞ்சேன் தழல்விழி உழுவை அஞ்சேன் வெறிக்கமழ் சடையன் அப்பன் விண்ணவர் நண்ண மாட்டா செறிதரு கழல்கள் ஏத்தி சிறந்தினிதிருக்க மாட்டா அறிவிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. மஞ்சுளாம் உருமும் மஞ்சேன் மன்னரோடுறவும் மஞ்சேன் நஞ்சமே அமுதம் ஆக்கும் நம்பிரான் எம்பிரானாய் செஞ்சவே ஆண்டு கொண்டான் திருமுண்டம் தீட்டமாட்டாது அஞ்சுவார் அவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. கோணிலா வாளி அஞ்சேன் கூற்றுவன் சீற்றம் அஞ்சேன் நீணிலா அணியினானை நினைந்து நினைந்துருகினக்கு வானிலாம் கண்கள் சோர வாழ்த்தி நின்றேத்த மாட்டா ஆனலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே அம்மனா மஞ்சுமாரே. திருச்சிற்றம்பலம். தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றின்றனக்காரமுதமானாய் போற்றி எம்பிரான் மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.